ஒரு கிராமத்தில் சுந்தரம் என்ற ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தார். அவருக்கு என்று பயிரிட கொஞ்ச நிலங்கள் இருந்தன. அதில் ஏதாவது ஒன்றை பயிரிட்டு விவசாயம் செய்து வந்தார். இரவு பகல் பாராது உழைத்து வந்தார். சுந்தரத்தின் மனைவி சிவகாமியும் கணவனுக்கு பக்கபலமாய் இருந்து வந்தாள். ஒரு வயலில் சாமந்தி பூவும், மற்றொரு வயலில் ரோஜா பூவும், ஒரு வயலில் பூசணிக்காய் வெள்ளரிக்காயும், ஒரு வயலில் வாழைத் தோட்டமும், ஒரு வயலில் நெல்மணிகளும் விதைத்திருந்தார். சுந்தரம் காலையில் ஐந்து மணி ஆனதும் எழும்பி தினமும் வயல்வெளிக்கு செல்வார். சிவகாமி காலையில் வீட்டு வேலைகளை முடித்ததும் குழந்தைகளை தன் மாமியாரிடம் விட்டு விட்டு கணவனுக்கு துணையாக வயல்வெளிக்கு செல்வாள். இப்படி அவர்கள் தினமும் வயல்வெளிக்கு சென்று என்ன செய்வார்கள் என்று பார்ப்பதற்கு முன்னால் இந்த பதிவு. எதுவுமே கஷ்டப்படாமல் கிடைக்காது. இரவு பகல் உழைத்தால் வெற்றி நிச்சயம். அதுவே இந்த சிறுகதை. சுந்தரம் காலையில் வயல்வெளிக்கு சென்று தன்னுடைய வாழைத் தோட்டத்தை கவனிப்பார். வாழைகளுக்கு தேவையான தண்ணீர் வருகிறதா என்று வாய்க்காலை சரிபார்த்து கொள்வார். அதன் பிறகு வாழைகளுக்கு தேவையான தண்ணீரை பீய்ச்சி அடிப்பார். சிவகாமி வாழைத்தோட்டத்தில் உள்ள களைகளை அகற்றுவாள். சுந்தரம் வாழைகளுக்கு தேவையான மருந்துகளை அடிப்பார். இப்படி வாழைத்தோட்டத்தில் உள்ள வேலைகளை முடித்த பின்னர் வயலுக்கு செல்வார்கள். அங்கே நாற்று நட, களை பறிக்க ஆட்கள் வந்து இருக்கிறார்களா, வேலையெல்லாம் சரியாக நடக்கிறதா என்று கவனிப்பர். வேலை செய்ய ஆட்கள் குறைவு என்றால் அவர்கள் இருவரும் சேர்ந்து வேலையை செய்வார்கள். வயல்வெளிக்கு சென்றுவிட்டு அடுத்து வெள்ளரிக்காய் தோட்டத்தையும் பூசணிக்காய் தோட்டத்தையும் பார்க்க சென்று விடுவார்கள். அங்கும் தேவையில்லாத களைகளையெல்லாம் அகற்றி விடுவர். அங்கும் தோட்டத்தை பராமரிக்க ஆட்கள் இருப்பார்கள். அன்று அன்று விளைந்த பூசணிக்காய் வெள்ளரிக்காயை பறித்து அறுவடைக்கு என்று தனியாக வைத்துக் கொள்வார்கள். கொஞ்சம் நாசமாகி இருந்தால் அதை வீட்டிற்கும் தோட்டத்தில் வேலை செய்பவர்களுக்கும் கொடுப்பார்கள். சுந்தரம் சந்தையில் விற்பனை செய்வதற்கு வைக்கப்பட்டு இருந்த வெள்ளரிக்காயையும் பூசணிக்காயும் வண்டியில் ஏற்றிக்கொண்டு பூத்தோட்டத்திற்கு சென்று விடுவார்கள். அங்கு பூச்சந்தையில் விற்பனை செய்வதற்கு என்று சாமந்தி பூவும் ரோஜா பூவும் வேலையாட்கள் பறித்து வைத்து இருப்பார்கள். அடுத்து வீட்டில் வைத்து ஆரம் கட்டுவதற்கும் பூக்கள் பறித்து வைத்து இருப்பார்கள். தோட்டத்தை பார்த்துவிட்டு பூக்களை ஏற்றிக்கொண்டு சுந்தரமும் சிவகாமியும் வீட்டிற்கு வருவார்கள். சுந்தரம் வீட்டிற்கு வந்து காலை உணவை உண்ட பிறகு காய்களையும் பூக்களையும் கொண்டு விற்பனை செய்ய சந்தைக்கு கிளம்பி விடுவார். சிவகாமி குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு ஆரம் கட்ட சில பெண்மணிகள் இருப்பார்கள். அவர்களிடம் பூக்களை கொடுத்துவிட்டு தினந்தோறும் வேலை செய்யும் ஆட்களை எழுதி வைத்துக் கொள்வாள். ஆரங்கட்ட ஆட்கள் குறைவாக இருந்தால் அந்த வேலையையும் செய்வாள். சுந்தரம் சந்தையில் இருந்து வந்த உடனே இன்று அவர்களுக்கு எவ்வளவு வருமானம் கிடைத்தது என்று மனைவியிடம் சொல்லுவார். சிவகாமியும் அந்த கணக்கையும் குறித்து வைத்துக் கொள்வாள். சனிக்கிழமை வந்ததும் சம்பள நாள். அஞ்சு மிக விரைவில் வேலைகளை முடித்துவிட்டு மதியம் மூன்று மணிக்கே வேலையாட்களுக்கு சம்பளம் கொடுக்க ரெடியாகி இருப்பார். ஒவ்வொருவரும் தனக்குரிய சம்பளத்தை வாங்கி கொண்டு செல்வார்கள். சம்பளம் உடனே அஞ்சு சந்தையில் மீதி வந்த காய்களையும் பங்கு வைத்து கொடுத்து அனுப்புவார். மற்ற நாட்களில் சிறு கடைகளுக்கு காய்கறிகளை விலைக்கு கொடுப்பார். சம்பள நாட்கள் மட்டும் வேலை ஆட்களுக்கு கொடுத்து அனுப்புவார். ஏதாவது பண்டிகை என்றால் வேலை ஆட்களுக்கு இனிப்புடன் ஒரு நூறு ரூபாயும் கொடுத்து அனுப்புவார்கள். நெல் அறுக்கும் நேரத்தில் அவர்கள் சாப்பாட்டுக்கு தேவையான கொஞ்சம் நெல்மணிகளை கொடுத்து அனுப்புவார்கள். இப்படி தங்களால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டு வந்தார்கள். திங்கட்கிழமை தோறும் சுந்தரம் வேலையாட்களுக்கு சம்பளம் கொடுத்துவிட்டு மீதி இருக்கும் தொகையை பேங்கில் கொண்டு போடுவார். இது வாரம் வாரம் நடந்து கொண்டே இருந்தது. சுந்தரத்துக்கும் சிவகாமிக்கும் திருமணம் நடந்ததில் இருந்து இப்படியே தான் நடந்து கொண்டே இருக்கிறது. இப்படி இருபத்தி மூன்று வருடங்கள் ஆனது. சுந்தரத்தின் மகளுக்கு திருமண ஏற்பாடு நடந்தது. சுந்தரமும் சிவகாமியும் தங்கள் உழைப்புக்கு என்று ஒரு வேலையாட்கள் சம்பளத்தை எடுத்து வைத்து கொள்வார்கள். அதில் கொஞ்சம் கொஞ்சமாய் நகை எடுத்தது சேர்த்து மொத்தம் இருநூறு பவுன் சேர்ந்தது. அடுத்து இவர்களுக்கு கிடைத்த லாபம் தொகை இருபது கோடி இருந்தது. சிவகாமியும் சுந்தரமும் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். மகளுடைய கல்யாணத்தை வெகு விமரிசையாக எடுத்தனர். தங்களுடைய மகள் திருமணத்தில் ஒரு சர்ப்ரைஸ் வைத்து இருந்தார்கள். இவர்கள் திருமணத்தில் இருந்து இதுவரை தங்களது தோட்டத்தில் வேலை பார்த்த பத்து வேலை ஆட்களை தேர்ந்தெடுத்தனர். சுந்தரம் சிவகாமி அவர்களை அழைத்து அவர்களுக்கு வீடு கட்டுவதற்கு சொந்த இடமும், வீடு கட்ட, குழந்தைகள் படிப்பு செலவு, திருமண செலவுக்கு என்று ஆளுக்கு இருபத்தைந்து லட்சத்தை கொடுத்தனர். அனைவரும் சுந்தரம் சிவகாமியின் கொடை உள்ளத்தை பாராட்டினர். வேலையாட்கள் அனைவரும் தங்கள் கடின உழைப்புக்கு கிடைத்த பரிசு என்று சந்தோஷத்தில் திக்கு முக்காடினர்.